பெண்கள் எந்த இடத்திலே அவர்கள் சக்தி வாய்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் முதலாவதாக ஒரு பெண்ணுக்கு கல்வியை கொடுத்த ஆட்சி நம் திராவிட மாடல் ஆட்சி தான். பெண்களை படிக்க வைத்த இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அப்பெல்லாம் எல்லாரும் கேலி பேசினாங்க, ஒரு பொம்பளை பிள்ளைய போலீஸா போட்டா எப்படியா நாடு உருப்படும் கேட்டாங்க. டிராபிக்ல ஒரு பொம்பளை பிள்ளைய நிப்பாட்டினா அந்த டிராபிக் கான்ஸ்டபிள் இப்படி கையை காட்டுவாங்க, வந்து நின்றுட்டு போடான்னா போக மாட்டான். ரொம்ப அழகா இருக்காங்கல்ல அப்படின்னு நின்னான்னா அவ்வளோதான் போட அப்படின்னு. இன்னைக்கு ஐஜியாக ஒரு பெண் இருக்காங்க, ஐபிஎஸ் அதிகாரியா அன்னைக்கு இருக்காங்கன்னா ஒரு பெண்ணை காவல்துறையில் பணியாற்றலாம் என்று 1973ஆம் ஆண்டு அரசு ஆணையில் கையெழுத்து போட்ட தலைவர் இன்னைக்கு நாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருங்கிற தலைவர். கணக்கான ரசிகர்கள் அப்படி கைதட்டுவாங்க. என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, நீங்கள் என்னை கடலில் தூக்கி போட்டாலும் கட்டுமரமாகத்தான் மிதப்பேன். அதில் ஏறி நீங்கள் பயணம் செய்யலாம், கவிழ்ந்து விட மாட்டேன். கையில கரண்டி வச்சிருந்த பெண்களுக்கு கையில் துப்பாக்கி கொடுத்தது மட்டும் இல்ல, ஒரு மேயராக்கி மேயரின் செங்கோலை கையில் கொடுத்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற மாவட்ட மாநகராட்சிகளில் 11 மாநகராட்சிகள்ல யார் மேயரா இருக்கான்னா பெண்கள் தான் இன்னைக்கு மேயரா இருக்காங்கன்னா. இப்படிப்பட்ட மிகப்பெரிய புரட்சியை செய்த தலைவர் நம்ம தலைவர். ஒரு கிறிஸ்தவர் பாடிய ஒரு பாடலை கேட்டுத்தான் ஐயப்பனே டெய்லி தூங்குறாரு அப்படின்னு சொன்னா ஐயப்பனுக்கு தெரியுதியா, இந்து வேற இல்ல, கிறிஸ்தவர் வேற இல்ல, இஸ்லாமியர் வேற இல்ல, யாரு பாட்டு பாடினாலும் நான் தூங்குவேன்னு சாமிக்கு தெரியுது. ஆனால் மதத்தை வைத்து நம்மை பிரிப்பதற்கு நேற்று முருகனுடைய மாநாட்டை 4 நாளைக்கு முன்னாடி நடத்தியிருக்காங்க. முருகனே கண்ணீர் விட்டு அழுகிறார். முருகன் எப்படிப்பட்டவர் தெரியுமா? தங்கமான மனுஷன். முருகனை வள்ளி திருமண நாடகம் பார்ப்பீங்க, அந்த வள்ளி வந்து தெனப்புலம் காத்துக்கிட்டு இருக்கேன். முருகன் வந்து லவ் பண்ணுவார் அந்த வள்ளிய. காயாத கானகத்தை நின்று லாபம் நற்காரிகையே மேயாதமான் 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 சுலாபம் பூங்காவனமதில் நான் உலாபம் கலைமானை நானே தேடி வந்தேனே புள்ளிமானே. மானை தேடி வந்த மாதிரி வள்ளியை தேடி போய் முருகன் வள்ளியை காதலித்து திருமணம் செய்தார். எங்க தெரியுமா? நம்ம திருத்தணியில.
முருகன் வள்ளியை திருமணம் பண்ண இடம் எது? திருத்தணி, நம்ம ஏரியா. இந்த இங்கே தான் பாட்டே இருக்கு. தேவர் சினம் தணிந்து தெள்ளுத்தமிழ் வள்ளி தனை மணந்து காவல் புரிய வந்த எங்கள் மலை அதுதான் தமிழ் திரு நாடு கண்ட தணிகை மலைன்னு சீர்காழி கோவிந்தராஜன் பாடுவார். அந்த வள்ளி யார் தெரியுமா? ஒரு மலை ஜாதி பெண். அன்னைக்கே முருகன் வந்து அவர் என்ன ஜாதிங்கிறது யாருக்கும் தெரியாது. ஆனால் ஒரு மலை ஜாதி பெண்ணை கலப்பு திருமணம் செய்து அன்னைக்கே திராவிட மாடல் ஆட்சியை நிலைநாட்டிய ஒரு தமிழ் கடவுள் யாருன்னா நம்ம தமிழ் கடவுள் முருகையா. அன்னைக்கே கலப்பு திருமணம் பண்ணியிருக்காரு. முருகன் நம்பாளா இல்லையா? முருகன் உண்மையில நம்ம திமுகவோட மெம்பர் அன்னைக்கு நான் சொல்றேன். இல்லாட்டி அவர் கலப்பு திருமணம் பண்ணியிருப்பாரா? முருகன் நம்ம திராவிட சிந்தனையாளர். அதனாலதான் வந்து அவருக்கு ரோசம் வந்துச்சு. அவருக்கு வந்து மாம்பழம் கொடுக்கல, அவங்க அண்ணன் வாங்கிட்டு போயிட்டாருன்னு அவங்க அண்ணனை வந்து அப்பா அம்மாவை சுத்திட்டு மாம்பழத்தை வாங்கிட்டு போயிடுவாரு. முருகன் உலகத்தை சுத்திட்டு வந்து எங்கே எனக்கு மாம்பழம், உங்க அண்ணன் வாங்கி சாப்பிட்டாரு அப்படின்னு. எனக்கு அநீதி இழைக்கப்பட்டு விட்டது, நான் எனக்கென்று ஒரு உலகத்தை அமைத்துக் கொள்ள போகிறேன் என்று பழனியில போய் அன்னைக்கு கோபமா நின்னவர் தான் இன்னும் அங்க நின்றுட்டு இருக்கார். தனக்கு வர வேண்டியது வரவில்லை என்று தனியாக கோவிச்சுக்கிட்டு நின்ன அந்த முருகன் தான் முத முதல்ல மாநில சுயாட்சிங்கிற அந்த சிந்தனையவே நமக்கு கொடுத்தது தமிழ் கடவுள் முருகன் தாயா. இன்னைக்கு நம்ம தலைவர் சொல்றாரு, I am always out of control of central government. மத்திய அரசுக்கு அடிபணிந்து அடிமையாக இருப்பவன் இந்த ஸ்டாலின் அல்ல என்று சொல்கிறார்னா, முருகன் கற்றுக் கொடுத்த அந்த பாணியை இன்று கடைபிடித்து மாநில சுயாட்சி என்ற அண்ணாவின் கொள்கையை இன்று வரை காப்பாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய மானமுள்ள ரோசமுள்ள பகுத்தறிவுள்ள ஒரு தலைவர் நம் தமிழக முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் தான். ஆனா இந்த எடப்பாடி பழனிசாமிய, இது வேற யாரும் இல்லை, இந்த கேரக்டர் எடப்பாடி பழனிசாமி தான். ஏயா அமித்ஷா வந்து கூட்டணி ஆட்சி நடக்கும், எங்க தலைமையில தான் ஆட்சி நடக்கும் அப்படின்னு சொல்றாரு கூட்டணி வச்சிருக்கவரு. எடப்பாடி பழனிசாமி உடனே கிடையாது, என் தலைமையில தான் ஆட்சி நடக்கும் அப்படின்னு இதுவரைக்கும் சொல்றதுக்கு தைரியம் இல்லை. ஆனால் என் தலைவன் மத்திய அரசு எங்களுக்கு உதவி செய்யாவிட்டாலும் என் மக்களை காப்பாற்றுவதற்கு எனக்கு தெரியும் என்று ஆண்மையுடன் ரோசத்துடன் இன்று மத்திய அரசை எதிர்த்து மக்களை காப்பாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரே தலைவர் நம் தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் தான்.
ஊதிட்டு இருக்காரு. பக்கத்தில் ஒரு ஆள் ஒத்து ஊதிட்டு இருக்காரு. ஒரு ஆள் தவுள் அடிச்சுக்கிட்டு இருக்கான். தங்கிறதங்கா தங்கிறதக்கா தங்கிறதங்க தங்கிறதங்க தங்கிற தங்கிற தங்கிற. கச்சேரி முடிஞ்சிருச்சு. ஒரு பெரிய மாலையை தூக்கிட்டு வர்றாங்க. ஆஹா, அந்த ஊதுனவர் ஆஹா நம்ம வாசிச்சதை ரொம்ப ரசிச்சிருக்கானுங்கடா அப்படின்ட்டு ரொம்ப ஆசை அப்படி கழுத்தை நீட்டினாரு. அவருக்கு போடுறதை விட்டுவிட்டு இந்த ஒத்து ஊதிட்டு உட்காந்துருந்தான் பாரு, அவனுக்கு போட்டாங்க. டேய், நான் தாண்டா 3 மணி நேரமா வாசிச்சேன், எனக்கு போடுறதை விட்டுவிட்டு அவனுக்கு ஏன்டா போட்டீங்க? அதுக்கு அவன் சொல்லியிருக்கேன், நீங்க இடையில எடுத்துட்டு எடுத்துட்டு ஊதிக்கிட்டு இருந்தீங்கங்க, கொஞ்ச நேரம் ஊதுனீங்க, அப்புறம் இப்படி எடுத்து வச்சிட்டீங்க. ஆனால் ஐயா தான் 9 மணிக்கு வாயில வச்சவர் 12 மணி வரைக்கும் பிபிஐ எடுக்கவே இல்லைங்க, உங்களை விட திறமசாலி அவர் தாங்கன்ட்டு ஒத்து ஊதுனவனுக்கு மாலை போட்டாங்க பாரு. அது மாதிரி தான் இன்னைக்கு மோடிக்கும் நம்ம அமித்ஷாவுக்கும் சிங்சா என்று வாசித்துக் கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணியை மக்கள் 2026 ஓட ஓட விரட்டி 2026 உதிக்கின்ற சூரியனை எந்த கொம்பனாலும் தடுக்க முடியாத காரணம் இன்று இளைஞர்கள், குழந்தைகள், மாணவர்கள், பெண்கள், வயதானவர்கள் எல்லோருக்குமான ஒரு ஆட்சி நம் திராவிட மாடல் ஆட்சி. அது மட்டும் இல்லை, ஒரே ஒரு செய்தியை சொல்றேன். முன்னையெல்லாம் வந்து ஒரு பெரிய ஆஸ்பத்திரியில போய் ஏழைகள்லாம் வைத்தியம் பார்க்க முடியாது. ஒருத்தன் இப்படித்தான் ஒரு பெரிய டாக்டர்கிட்ட போயிருக்கேன். டாக்டர் ஐயா, டாக்டர் ஐயா, டாக்டர் உட்காரியா உட்கார். காதில் இதை மாற்றி நெஞ்சில் வச்சார். மூச்சையில் விடு, நோயில் விடு, பின்னால் திரும்ப மூச்சையில் விடு, இழு விடு. டார்ச் லைட் எடுத்தார். நாக்கை நீட்டு உள்ள அடித்தார். மூக்கை காட்டு, மூக்குக்குள்ள லைட், காதுக்குள்ள லைட் எல்லாம் அடிச்சுட்டு இப்போ உனக்கு என்ன செய்யுதுன்னாரு. இதை முதலையே கேட்டிருந்தா நான் சொல்லியிருப்பேன்ல. 15 இடத்துல லைட் அடிச்சுட்டு இப்போ உனக்கு என்ன செய்யுதுன்னு இப்போ கேட்குறீங்கன்னு. மதவெறியால் நம்மை பிரிக்கக்கூடிய பாஜகவையும் இந்த நாட்டை ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி என்ற அந்த வஞ்சக கூட்டணியை முறியடித்து புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய ஒரு நடிகர் இன்னும் அவர் வீட்டை விட்டே வெளியே வரல. அன்னைக்கு பிறந்த நாளுக்கு வந்து ஒரு சின்ன பையன் கண்ணீர் விட்டு அழுகுறேன். காலையில இருந்து பிறந்த நாளுக்கு வந்தனுங்க பார்க்க.
இன்னும் பார்க்கலங்க, சாப்பிடவே இல்லைங்க, மயக்கம் வருதுங்கிறான். வீட்டை விட்டு இன்னும் வெளியே வரல. ஒரு சின்ன போராட்டத்திற்கு தரையில் இறங்கி ஒரு போராட்டத்திற்கு கூட போராடவில்லை. நம்ம மாவட்ட கழகத்தின் செயலாளர் மாதிரி நேரா முதலமைச்சர் நாற்காலிக்கு போறேன்னு சொல்றாரு. இன்னைக்கு நான் சொல்றேன், அவர்களெல்லாம் இருக்கிற இடம் தெரியாமல் நெருப்போடு போர் தொடுக்க வந்த விட்டில் பூச்சிகளாக சிதறி போய் விடுவார்கள். எங்கள் தளபதி மு.க. ஸ்டாலின் தான் மீண்டும் 2026 உதயசூரியன் உதித்து முதலமைச்சர் ஆவார் என்று சொல்லி அதற்கு கட்டியம் கூறும் கூட்டம் இந்த புள்ளிலைன் ஊராட்சியில் வெற்றிகரமாக நடத்தப்பட்டிருக்கிறது என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.